நாட்டை மதம், ஜாதி பெயரால் பிரித்து இந்த நாட்டில் அதிகாரத்தினை பயன்படுத்த நினைக்கும் மோடி அரசு, அவர்களுக்கு பினாமியாக செயல்படும் அதிமுக அரசையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் இது என்றும், தாமரை மலராது, அதிலும் இந்த கடும் வெயிலில் தாமரை கருகிவிடும் என கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார்.
மோடி வருகிறார், உதய சூரியன்.
வேற வேணும்னு கேக்குற எதுவும் வராது. பயிர் காப்பீடு தொகை கேட்டா கூட கொடுக்காத ஆட்சி தான் மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சி, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஆட்சி. கட்டணம் குறைக்கப்படும், கேபிள் டிவி கட்டணம் குறைக்கப்படும். இந்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்து போடுற கருப்பு பணத்தை இங்க நம்ம வங்கியில போட வேண்டாம். நம்ம வேலை செய்யற அந்த 100 நாள் வேலைக்காவது வேலை தர்றாங்கன்னா அதுவும் இல்ல. ஆதாரத்தையே பாழ்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பே கிடையாது. இளைஞர்களுக்கு, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையே கிடையாது, வேலை வாய்ப்பே கிடையாது. இந்த நாட்டை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பிரித்து அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நரேந்திர மோடியையும் அவருக்கு பினாமியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதிமுக ரெண்டையும் சேர்த்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். அதை விற்று இன்று உலகளவிலே கோயில்பட்டி கடலை மிட்டாய்னா பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்த ஒரு தொழிலை ஜிஎஸ்டியால், அதுல இருக்கக்கூடிய குழப்பங்களால், வரி விதிப்பால் இன்னைக்கு நாசம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஆட்சி நரேந்திர மோடியோடைய ஆட்சி. அதே போல தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில் தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட இந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் செல்லாதுன்ற அறிவிப்பாலையும் ஜிஎஸ்டியாலையும் 50,000 சின்ன தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு. 5 லட்சம் பேருக்கு வேலை போயிருக்கு. அதான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது அவர்தான். அதனால் இந்த மத்தியில இருக்கக்கூடிய மோடி ஆட்சியும் அவர் தாங்கி பிடிக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியும் நம்ம ஒரே நேரத்துல வீட்டுக்கு அனுப்பணும். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. அதனால அதை செய்வதற்கு நீங்க என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டு நீங்க கஷ்டப்படாம ஓட்டு போடலாம். முதல்ல இருக்க பேரு என்னோட பேரு உதயசூரியன் சின்னம். அதனால தேடெல்லாம் வேண்டாம். முதல் பெட்டியில நம்ம சின்னம் தான் முதல்ல இருக்கு. நேரா போய் ஓட்டு போட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா முதல்ல இருக்க சரி, எப்பயுமே தமிழ்நாட்டுல முதலில் இருக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன் தான். காலையில எழுந்தா உதயசூரியன் தான். தாமரை எங்க மலரும்? அதெல்லாம் மலராது.
கடலுக்குள்ள எங்க மலரும்?
அதுவும் இந்த வெயில்ல கருகிதான் போகும். வரக்கூடிய தேர்தலுக்கு பிறகு தளபதி அவர்கள் விவசாய கடனை ரத்து செய்கிறேன், மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். தரக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.